என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவுகடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவுகடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார் என் வாழ்க்கை துணையுடன் என் உறவு நாளுக்கு நாள் வலிமை பெறுகிறது நான் அவரை புரிந்து கொண்டேன் அவரும் இப்போது என்னை புரிந்து கொண்டு அளவு கடந்து என்னை நேசிக்கிறார்